உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
இலங்கை தீவின் பூர்வ குடிகளான தமிழர்கள் இன்று அந்த தீவில் ஒரு சிறுபான்மை இனமாக மாற்றப்பட்டிருப்பது இயற்கையாக நடந்தது ஒன்றல்லவே என்று கூறப்படுகிறது. இலங்கை மண்ணின் வந்தேறிகளை எழுபத்தி நான்கு சதவீதம் இருக்கும் பொழுது உண்மை குடிகள் தமிழர்கள் பன்னிரண்டு சதவீதம் இருப்பது பலருக்கு வியப்பை தரலாம். ஆம், இது எப்படி நடந்தது? வரலாற்றில் வலிமையான அரசு அதிகாரம் கொண்ட குடியேறிகள் அந்த நிலத்தின் ஆதி குடிகளை எண்ணிக்கையில் குறைப்பது ஒரு பொதுவான உத்தியாகவே இருந்துள்ளது. அமெரிக்க மண்ணின் உண்மையான சொந்தக்காரர்கள் அங்கிருந்த செவ்வந்தியர்கள். ஆனால் ஐரோப்பாவில் இருந்து வந்த குடியேறிகள் துப்பாக்கிகளாலும் தந்திரங்களாலும் பூர்வ குடிகளை அழித்தனர். இன்று அமெரிக்காவின் மக்கள் தொகையில் வந்தேறிகளான ஐரோப்பியர்கள் மற்றும் பிற இனத்தவரே தொன்னூற்றி எட்டு சதவீதம் இருக்கின்றனர். உண்மை குடிகள் வெறும் இரண்டு சதவீதமாக ஒரு சிறு பகுதிகளுக்குள் முடக்கப்பட்டுள்ளனர். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக அங்கு வாழ்ந்தவர்கள் அபாரிஜினல் மக்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் பிரித்தானிய குடியேற்றங்களுக்கு பிறகு இன்று ஆஸ்திரேலியாவின் பெரும்பான்மை மக்கள் வெள்ளை இனத்தவர்களே. பூர்வ குடிகள் மிக குறைந்த சதவீதத்தில் ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஐரோப்பாவில் இருந்து வந்த யூத குடியேறிகள் இன்று பாலஸ்தீனத்தின் பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். பூர்வ குடிகளான அரேபியர்கள் இன்று தங்கள் சொந்த மண்ணிலேயே அகதிகளாகவும் சிறுபான்மையினராகவும் மாற்றப்பட்டுள்ளனர். இதுபோன்ற ஒரு வரலாற்று தந்திரம்தான் இலங்கை தீவிலும் அரங்கேறியிருக்கிறது என்று கூறலாம். சிங்களவர்கள் என்பது ஒரே ஒரு இடத்திலிருந்து உருவான இனமல்ல. அது பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு திசைகளில் இருந்து வந்த குடியேறிகளின் ஒருங்கிணைக்கப்பட்ட இனம்தான் சிங்கள இனம். சிங்களவர்களின் ஆதி வரலாறு என்று சொல்லப்படும் விஜயன் வருகை என்பது ஒடிசா, அதாவது கலிங்கம் மற்றும் வங்காள பகுதிகளில் இருந்து வந்த குடியேற்றத்தையே குறிக்கிறது. இவர்களின் டிஎன்ஏயும் இவர்களின் உருவ ஒற்றுமையும் வங்காளிகளின் உருவ ஒற்றுமையோடு ஒத்துப்போகிறது. இலங்கையின் மத்திய மலைநாடு மற்றும் தெற்கு பகுதிகளில் விவசாயம் நீர்ப்பாசனம் செழித்த பொழுது பிழைப்பு தேடியும் வணிகத்திற்காகவும் கேரளா, மலையாளம், அதாவது ஆந்திரா, தெலுங்கு மற்றும் கர்நாடக பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் குடியேறியிருந்தனர். எங்கு பொருளாதாரம் மற்றும் விவசாயம் செழித்ததோ அங்கு மக்கள் ஒன்று கூடினர். அரசு ஆதரவு பெற்ற சிங்கள மொழியை அவர்கள் கற்றுக்கொண்டனர். படிப்படியாக பல்வேறு இனக்குழுக்கள் தங்கள் தாய்மொழியை துறந்து ஒரு பொதுவான அடையாளமாக சிங்களவர்களாக மாறினார்கள். கடல்வழி பயணம் மூலம் இந்தோனேஷியாவின் ஜாவா போன்ற தீவுகளில் இருந்து ஹம்பாந்தோட்டை பகுதிகளில் வந்தவர்களும் பிற்காலத்தில் சிங்கள அடையாளத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டனர். அது மட்டுமில்லாமல் மேற்கு பகுதிகளில் குறிப்பாக புத்தளம் முதல் வென்னப்புவாம் வரை உள்ள பகுதிகளில் வசித்த தமிழர்கள் காலப்போக்கில் சிங்களவர்களாக மாறியதும் ஒரு வரலாற்று உண்மை. பௌத்த பிக்குகளின் செல்வாக்காலும் அரசு அங்கீகாரம் வேண்டியும் பல tamil குடும்பங்கள் சிங்கள அடையாளத்தை தழுவியிருந்தார்கள். தலைமுறை மாற்றத்தில் tamil மொழி கைவிடப்பட்ட சிங்களம் திணிக்கப்பட்டது. இன்று சிங்கள பெயர்களை கொண்டுள்ள பல குடும்பங்கள், உதாரணமாக வர்ணகுல சூரிய, குருகுல சூரிய, உண்மையில் tamil மீனவ சமூகத்தின் பின்னணியை கொண்டவர்கள் என்றே கூறப்படுகிறது.
இந்த மக்கள் அனைவரும் பௌத்த மதத்தையும் அதன் பின்னணியில் உருவான சிங்கள மொழியையும் ஏற்றுக்கொண்டதன் மூலம் சிங்களவர்கள் என்ற அடையாளத்தை பெற்றுள்ளனர். தமிழர்களின் எண்ணிக்கை குறைவடைந்ததற்கு போர் எவ்வாறு காரணமாகியது என்பதை கூட நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடந்த போரில் சுமார் இரண்டு லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பீடுகள் கூறுகின்றன. இதில் பெரும்பாலானவர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள். இது தமிழர்களின் பிறப்பு விகிதத்தை மற்ற இனங்களை விட கீழே தள்ளியுள்ளது. இலங்கையிலிருந்து வெளியேறி ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவில் வாழும் சுமார் பத்து முதல் பதினைந்து லட்சம் தமிழர்கள் அங்கேயே குடியுரிமை பெற்றுவிட்டனர். இவர்கள் மீண்டும் தாயகம் திரும்ப முடியாத சூழல் நிலவுவது தமிழர்களின் எண்ணிக்கையை நிரந்தரமாகவும் குறைத்துவிட்டது. போர்க்காலத்திலும் அதற்கு பின்னரும் tamil பகுதிகளில் திட்டமிட்ட முறையில் பிறப்பு விகிதத்தை குறைக்க சில மருத்துவ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக பல மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இலங்கையில் இனப்பரம்பல் மாற்றம் என்பது ஏதோ தானாக நடந்தது ஒன்றல்ல. அது திட்டமிட்ட சட்டங்கள், நில அபகரிப்பு, படுகொலைகள் மற்றும் கட்டாய மதமொழி மாற்றங்கள் ஆகியவற்றின் கூட்டு விளைவு என்று நாம் கூறலாம். பூர்வ குடிகளான தமிழர்கள் எப்போதும் ஒரு பாதுகாப்பான எல்லைக்குள், வடக்கு மற்றும் கிழக்குக்குள் வாழ்ந்தனர். அவர்கள் வந்தேறிகளைப் போல மற்ற இனங்களை தங்களுக்குள் இணைத்துக் கொள்ளவில்லை. மேலும் காலங்காலமாக நடந்த திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள் மற்றும் தமிழர்களின் குடியுரிமை பறிப்பு போன்ற செயல்கள் பூர்வ குடிகளை தற்காப்பு நிலைக்கு தள்ளியது. பூர்வ குடிகளாக இருந்த தமிழர்கள் இன்று தங்களின் சொந்த மண்ணிலேயே எண்ணிக்கையில் குறைக்கப்பட்டு அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் தமிழர்கள் என்பது ஒரு வெறும் சிறுபான்மை இனமல்ல. அவர்கள் இந்த மண்ணின் ஆதிக்குடிகள் என்றே கூறுகின்றனர். ஆனால் அரசியல் அதிகாரமும் மதவாதமும் இணைந்து ஒரு பூர்வக்குடி இனத்தை வரலாற்றிலிருந்து துடைத்தெறிய முயல்கிறது என்று பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இழந்த நிலத்தையும் குறைந்து வரும் மக்கள் தொகையை மீட்டெடுப்பது என்பது தமிழர்களுக்கான கட்டாயம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.